வணக்கம் நண்பர்களே, இது 2020 மேக்ஸிமோ இசட்டு வண்டி வந்து Full Current இல் இருக்குது. வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து 2020 1.70 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. 1.70. வண்டியை பற்றி மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வணக்கம் நண்பர்களே, இது 2016 மாடல் பஜாஜ். பர்மிட் 2026 வரைக்கும் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி ஓரளவு கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட்டு 85,000 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. மேலும் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆட்டோ பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நண்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. 2021 மாடல் அப்பே டீசல் வண்டி நல்ல கண்டிஷனாக இருக்குது. BS6 8வது மாதம் வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டி ஓரளவுக்கு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. பர்மிட் இருக்குது. வாகனத்தை பற்றி எதுவும் தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நண்பருக்கு தொடர்பு கொண்டு பேச. வண்டியோட ரேட்டு வந்து 1,85,000 முடிவு பண்ணியிருக்காங்க. மேலும் குறைய வாய்ப்பு இருக்குது. இது வந்து அப்பே சிட்டி ப்ளஸ்ஸு 2022 மாடல். பர்மிட் 2027 வரைக்கும் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து 1,60,000 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. 2022 மாடல் அப்பே டிஎக்ஸ் லைஃப் டேக்ஸு எஃப்சி இன்சூரன்ஸும் முடிஞ்சிருச்சு. வண்டி நல்லா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து 1,60,000 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. நேரில் பேசி பாருங்கள். திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க.
இது பஜாஜ் மேக்ஸிமா வண்டி 2021 மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, பர்மிட் இருக்குது. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வண்டி ஓரளவுக்கு நல்லா கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியோட ரேட் வந்து 1,10,000 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. மேலும் குறைய வாய்ப்பு இருக்கும். ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. BS6 வண்டி ஃபுல்லாக கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது, பர்மிட் இருக்குது. வண்டி நல்லா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. புது வண்டி மாதிரியே இருக்கும். வண்டியோட ரேட்டு வந்து 1.50 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. மேலும் குறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் திரையில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே.